Welcome friends, Raja Rani நாளைக்கு எபிசோட்ல என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பத்தி பார்க்கலாம். அர்ச்சனா பக்கத்து வீட்டு பொண்ணு அவங்களோட குழந்தைய விட்டுட்டு தனியா ஃபோன் பேசிட்டு இருக்கிறத பாக்குறாங்க. குழந்தை மேல கவனம் இல்லாம எப்படி ஃபோன் பேசிட்டு இருக்கிறா பாரு அப்படின்னு நினைக்கிறாங்க அர்ச்சனா. இதுதான் சரியான நேரம், நம்ம குழந்தைய தூக்கிட்டு பரிகாரம் பண்றதுக்கு கொண்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த டைம்ல கரெக்டா பைக்ல ரெண்டு பேர் வராங்க. இந்த அட்ரஸ் எங்க இருக்கு அப்படின்ற மாதிரி அர்ச்சனாட்ட விசாரிக்கிறாங்க. அர்ச்சனா அசந்த நேரம் பார்த்து அந்த குழந்தைய பிடுங்கிட்டு பைக்ல இருந்து அங்கிருந்து போயிடுறாங்க. அர்ச்சனா ரொம்ப பதறி போய் அழுறாங்க. குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க, காப்பாத்துங்க அப்படின்னு கத்துறாங்க. சந்தியா இப்போ அவங்க வராங்க. எப்படியாவது குழந்தைய காப்பாத்தி கொடுத்துரு சந்தியா அப்படின்னு சந்தியா காலில் விழுந்து அழுறாங்க அர்ச்சனா. பக்கத்து வீட்டு குழந்தை மேல அர்ச்சனா ஏன் இவ்வளவு பாசமா இருக்கிறா அப்படின்னு இப்போ சந்தியாவுக்கு டவுட் வந்துருது. சரி அர்ச்சனா, நீ எதுக்காக இவ்வளவு அழுற, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க சந்தியா. பதட்டத்துல இப்போ அர்ச்சனா உளறிடுறாங்க, அது என்னோட குழந்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. பதட்டமாகி அர்ச்சனா எல்லா உண்மையையுமே சொல்லிடுறாங்க. எனக்கும் பக்கத்து வீட்டு பொண்ணுக்கும் ஒரே நேரத்துல டெலிவரி ஆச்சு, எனக்கு பிறந்தது பெண் குழந்தை, அவளுக்கு ஆண் குழந்தை அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னா இந்த வீட்டுல எல்லாரும் என்னை மதிப்பாங்க அப்படின்னு நினைச்சு நான் தான் குழந்தைய மாத்தி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உண்மை தெரிஞ்சதும் வீட்டுல இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. செந்திலால இதை ஏத்துக்கவே முடியல, எனக்கு பெரிய துரோகம் பண்ணிட்ட நீ அப்படின்னு சொல்றாரு அர்ச்சனாட்ட. இனிமேல் என்னோட வாழ்க்கையில நீ கிடையாது அர்ச்சனா அப்படின்னு சொல்லிடுறாரு. சந்தியா முயற்சி பண்ணி கடத்தல்காரங்கிட்ட இருந்து குழந்தைய மீட்டு கொண்டு வந்துடுறாங்க. இருந்தாலுமே இப்போ அர்ச்சனாவை டைவர்ஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிடுறாரு செந்தில். அர்ச்சனா செந்திலோட காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. இருந்தாலுமே செந்தில் அர்ச்சனாவை மன்னிக்கிறதா இல்ல, நான் எடுத்த முடிவுல உறுதியா இருக்கிறேன், நான் அர்ச்சனாவை டைவர்ஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. சந்தியாட்ட இப்போ அர்ச்சனா உதவி கேட்கிறாங்க. என்னோட வாழ்க்கையை நீ தான் மீட்டு கொடுக்கணும் சந்தியா அப்படின்னு சொல்றாங்க. சந்தியா அர்ச்சனாவுக்கு ஹெல்ப் பண்ணாங்களா? அடுத்ததா என்ன நடந்துச்சுன்ற வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, தேவைப்பட்டா போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலர் சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.